வணக்கம். நம்முடைய G Gnanasambandan யூடியூப் சேனலில் கண்டு மகிழ்ந்ததை ஸ்பாட்டிஃபை, அமேசான் மியூசிக்கில் கேட்டு மகிழுங்கள். வணக்கம். பார்த்தேன் ரசித்தேன். நான் பார்த்த படங்களை பற்றி சொல்லிக்கிட்டே வருவேன். நிறைய படங்கள் இப்போ நான் பார்த்ததை சொல்லியிருக்கேன். நிறைய வரவேற்பு இருந்திருக்கு. இன்றைக்கி நான் சொல்ல போகிற படம் வந்து நான் பல முறை பார்த்து ரசித்து எப்போ வந்தாலும் பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கிற ஒரு படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, புரட்சித் தலைவர் mgr அவர்கள் நடித்து இயக்குனர் டி ஆர் ராமண்ணா அவர்களுடைய டைரக்ஷனில் வெளிவந்த gulebakavali என்கின்ற படத்தை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். இந்த படத்தை பற்றி நான் யார் யார்கிட்ட பேசியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள்ட்ட ஒரு தடவை நாங்கள் இங்கேருந்து திருநெல்வேலி போகிற வரைக்கும் ரெண்டு பேரும் காரில் பேசிட்டு போனதே இந்த படத்தை பற்றி தான் பேசிட்டு போயிருப்போம். அதே போல் என்னுடைய இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள்ட்டையும் இந்த படத்தை பற்றி நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். இதை பிரித்து பிரித்து எடுத்தோம்னா பா பாகுபலி மாதிரி ரெண்டு பாகமாக கூட மூணு பாகமாக கூட எடுக்கலாம். அவ்வளோ அருமையான படம். இந்த படத்தினுடைய கதாநாயகனாக புரட்சித் தலைவர் mgr அவர்களும், கதாநாயகிகளாக இதனுடைய தயாரிப்பாளர்கள் ஒருவராகிய டி ஆர் ராஜகுமாரி அவர்களும், ராஜசுலோச்சனா அவர்களும், ஜி வரலட்சுமி, மூணு கதாநாயகி, கதாநாயகன் mgr அவர்கள். இவர்கள் தவிர நகைச்சுவைக்கென்று ஒரு பெரிய பட்டாளமே இருப்பாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரபாபு, அவங்களோட ஈவி சரோஜா, தங்கவேலு, அதே போல் ஏ கருணாநிதி, இஆர் சகாதேவன், எஸ் டி சுப்புலட்சுமி என்று பெரும் நடிகர் பட்டாளம் இதில் நடிச்சிருக்கோம். இந்த கதையை ஆரம்பிக்கிற போதே ரொம்ப அழகாக இருக்கும். இதனுடைய திரைக்கதை, வசனம், பாடல்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா தஞ்சை ராமையதாஸ். அதாவது அந்த காலத்தில் புகழ்பெற்ற பாடல்லாம் நகைச்சுவை பாடல்கள் அதிகமாக எழுதுனது இவர் தான். ஆரூர்தாசனுடைய குருநாதர் இவர் தான் சொல்லுவாங்க. தஞ்சை ராமையாதாஸ் வசனம் எழுதி பாட்டு எழுதி எல்லாம் பண்ணியிருப்பார். இதில் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா, மயக்கு மாலை பொழுது நீ போ போ இனிக்கும் இன்ப இரவே நீ வாவாங்கிற ஒரு பாட்டை எழுத்தாளர் விந்தன் அவர்கள் எழுதியிருப்பதாக நான் ஒரு செய்தியில் படிச்சிருக்கிறேன். சரி, இந்த கதைக்கு வருவோம். இது எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, இதில் பின்னணி பாடியவர்கள் பார்த்தா டி எம் சௌந்தரராஜன் தொடங்கி எல்லாருமே வரிசையாக ப சொல்லிட்டே போகலாம். ஜமுனா, ஜிக்கி எல்லாருமே பாடியிருப்பாங்க. நாகூர் அனிபாவும் இதில் பாடியிருப்பாருங்க. அதாவது படத்தோட டைட்டில் எழுத்து போடுறப்ப நாகூர் அனிபாவுடைய குரலோடு தான் அந்த பாட்டு வரும். நாயகமே நபி நாயகமேங்கிற பாட்டோடு ஆரம்பிக்கும். கதை என்ன அப்படின்னா, ஒரு நாட்டை ஆளுகின்ற மன்னன், இஸ்லாமிய மன்னன், ஒரு குழந்தை பிறக்குது. அந்த நேரத்தில் அவர் வேட்டைக்கு போகிறப்ப அவருக்கு கண்ணில் ஏதோ பட்டு கண்ணு போயிடுது. அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தா தான் ஒதுக்கி வச்ச தன்னுடைய மனைவியும் அந்த குழந்தையும் தான் காரணம் அப்படின்னு சொல்லிடுறாரு. mgr திரும்ப இவரை சந்திக்க வராரு, அரசரை, தன்னுடைய தந்தையை சந்திக்க வர்றார். அப்போ எல்லாரும் நீ வந்ததுனால தான் இவருக்கு பார்வை போயிடுச்சு, அப்போ என்ன செய்யணும் அப்படின்னோடனே, நீ உடனடியாக பகாவலி நாட்டிலே சென்று குலே என்கின்ற மலரை கொண்டு வந்தால் இவர் கண் பார்வை கொண்டு வரலாம்னு சொல்லி வைத்தியர்கள் சொல்கிறாங்க.
உடனே mgr நான் கொண்டு வர்றேங்கிறார். அதுக்கு ராஜா சொல்கிறாரு, அப்படிலாம் உன்னை விட்டுற முடியாது, இவ்வளவு நாள் தருவோம், நாற்பத்தெட்டு நாட்கள், அதற்குள் நீ அந்த பூவை கொண்டு வர வேண்டும், இல்லை என்றால் உன் தாய்க்கு மரண தண்டனை, அது வரைக்கும் அவர்கள் பிணை கைதியாக சிறையில் இருக்க வேண்டும். அவங்க யாருன்னு கேட்டால் எஸ்டி சுப்புலட்சுமி, அவங்கள தான் ஜெயிலில் வச்சுருப்பாங்க. mgr உடனே புறப்பட்டு போவார் வீரராக. அப்படி அவர் புறப்பட்ட உடனேயே அரசனுடைய இன்னொரு மனைவியின் மகன்களாகிய மூணு பேர், இஆர் சகாதேவன், ஏ கருணாநிதி, இன்னொரு நடிகர் ஒருத்தர் இருப்பார், எனக்கு அவர் பேர் மறந்து போச்சு. இந்த மூணு பேர் நாங்களும் போகிறோம் அப்படின்ட்டு அவங்க மூணு பேர் போவாங்க. இப்போ mgr அவர்களோடு அந்த துணைக்கு யார் போவாங்க அப்படின்னு பார்த்தா, படம் ஆரம்பிக்கிற போதே பாட்டோட தாங்க ஆரம்பிக்கும். யார் அப்படின்னு கேட்டால் சந்திரபாபும் ஈவி சரோஜாவும் பாடி ஆடி வருவாங்க. அதாவது லேகியம் வைக்கிறவரை வந்து அடி வாங்கிட்டு இருப்பார் சந்திரபாபு. அப்போ அதை காப்பாற்றுவார் mgr. சரி நீ போயிட்டு வா அப்படிம்பார். நான் எங்கே போகிறது, இனிமேல் உங்களோட இருக்கேன் அப்படிம்பார். இப்போ mgr, சந்திரபாபு, ஈவி சரோஜா மூணு பேரும் அந்த மலரை தேடி போவாங்க. இந்த கதையோடு சேர்ந்து நம்மளும் பயணப்படுவோம். இன்னொரு பக்கம் அந்த அண்ணன் தம்பி மூணு பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நம்மெல்லாம் ஒன்றும் மலரை தேட வேணாம், அவன் தேடி கொண்டு வரட்டும், அவன் மண்டையை உடச்சிட்டு மலர் எடுத்து வந்துடுவோம் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க. இப்போ இவங்க போகிற போது ஒவ்வொரு நாட்டாக கடந்து போவாங்க. அதில் ஒரு நாட்டில் தான் முதல்ல யாரை பார்ப்பாங்க அப்படின்னா டிஆர் ராஜகுமாரியை பார்ப்பாங்க. அவங்க ஒரு போட்டி பந்தயம் வைப்பாங்க. அந்த பந்தயத்தில் தாயம் விளையாடணும், அந்த பகடை விளையாடணும். அந்த பகடையில் கேட்டதை அவங்க போடுவாங்க, தோத்துட்டா அவங்க அடிமையாகணும். அதே மாதிரி ராஜகுமார்களெல்லாம் அடிமையாக்கி வச்சுருப்பாங்க டிஆர் ராஜகுமாரி. இதை mgr அவர்கள் தெரிஞ்சுக்கிட்டு சந்திரபாபு, mgr, ஈவி சரோஜா மூணு பேரும் மாறு வேஷத்தில் போய் இதை கண்டுபிடிக்க போவாங்க. அதை நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தங்கவேலும் டிஆர் ராஜகுமார் தான் அதில் இருப்பாங்க. இப்போ அந்த அந்த காட்சியே ரொம்ப அழகாக இருக்குங்க. அதாவது டிஆர் ராஜகுமாரி அறிமுகமாகறப்பே பாடலோடு தான் அறிமுகமாவாங்க. அவங்க பாடிக்கிட்டே கேட்பாங்க, என்ன வேண்டும் துறையே சொல்லு அப்படின்னோடனே உடனே எனக்கு ஆறு அப்படின்னோடனே அப்படி போடுவாங்க. அப்படி போடுற போது அந்த நேரத்தில் பார்த்து இவர் என்ன பண்ணுவார், உக்கா குடிக்கிற மாதிரி லைட்டாக அமர்த்தி விட்டுருவார். லைட்டாக அமர்த்துற உடனே இவரே அந்த ஆறுங்கிற நம்பரை எடுத்து வச்சுருவார். இப்படியே எல்லாத்தையும் அடிமை பண்ணுவாங்க. இதை mgr தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்ன செய்வார்னா, இதை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு கிழவு மாதிரி மாறு வேஷம் போட்டு போவார். போய் ஒரு ஆட்டம் போடுவாருங்க. அட்டே அப்பா, வித்தார கல்லியெல்லாம் விறகொடிக்க போகையில் கத்தாளங்காட்டுக்குள்ளே கரடி வந்து சுத்துதடின்னு ஒரு பாட்டு பாடுவார். அதை பாடிட்டு வயதானவராக இருந்து நானும் விளையாடத்தான் வந்திருக்கேன், போட்டிக்கு வந்திருக்கேன்னு சொல்லி தங்க வேலை அந்த மாறாட்டம் பண்ணுறாருங்கிறத கண்டுபிடிச்சிட்டு டக்குன்னு இது இப்படித்தான் நீங்கள் ரெண்டு பேரும் செஞ்சு எல்லாத்தையும் அடிமைப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவார். எல்லோரும் பயப்படுவாங்க. அப்போ நீ தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறனோடனே, ஐயோ நீ கிழவனையாக கல்யாணம் பண்ண போகிற அப்படின்னு உடனே த தாடியெல்லாம் எடுத்து தான் கிழவன் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை காட்டுவார்.
அப்போ தான் அவங்க ரொம்ப பெரிய மகிழ்ச்சி அடைவாங்க. இதில் ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? இதில் சந்திரபாபு அப்பா மாதிரி வயசான மீசை வச்சுக்கிட்டு வருவார். அப்பா அவர் காலுக்கடியில் மாட்டிக்கிடுவார். யார்? தங்கவேலு வந்து காலுக்கடியில் சந்திரபாபு மாட்டிக்கிடுவார். அவர் மீசையை சேர்த்து மிதிச்சிருவார். இப்போ ஒரு மீசை உருவிட்டு வரும் பாருங்க. பின்னாடி கூட ரஜினி படத்தில் ஒரு படத்தில் இதை இதே நகைச்சுவையை வச்சுருப்பாங்க. இப்போ இவங்க உடனே என்ன செய்வாங்க, mgr இளமையானவர் தெரிஞ்ச உடனே அவங்க கல்யாணம் பண்ணிக்க தீர்மானிப்பாங்க. எல்லா இவங்களுக்கும் விடுதல்கள் கிடைக்கும். இப்போ சரி நான் புறப்படணுன்னு எங்கே போகிறீங்கன்னு கேட்பாங்க. நாங்கள் வந்து குலேப்பூ தேடி போகிறோம். ஐயோ போக வேண்டாமே அப்படிம்பாங்க டிஆர் ராஜகுமாரி. ஏன்? அது வந்து ரொம்ப பயங்கரமான நாடு, பரவாயில்ல நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு mgr, டிஆர் ராஜகுமாரி, சந்திரபாபு, ஈவி சரோஜா நாலு பேரும் புறப்பட்டு போவாங்க. போகிற வழியில் மலை ஜாதியினர்கிட்ட போய் மாட்டிக்கிடுவாங்க. நரமாம்சம் சாப்பிட்றவங்க மாதிரி ஆள்கிட்ட மாட்டிக்கிடுவாங்க. அங்கே தான் ராஜசுலோச்சனாவை பார்ப்பாங்க. ராஜசுலோச்சனா யாருன்னு கேட்டால் டிஆர் ராஜகுமாரியுடைய தங்கச்சி. இவ தங்கச்சின்னு காட்டிக்கிட்டு போவாங்கல்ல, அவள் காட்டிக்கிட மாட்டாள். ஆனால் பிறகு இவங்களையெல்லாம் காப்பாற்றுறதுக்காக அந்த தலைவனுக்கு மயக்க மருந்து கொடுத்துட்டு அங்கேருந்து தப்பிச்சு வந்து பெரும் சண்டை போட்டு என் ஆசையும் என் பாவமும் இரத்த பாசத்தினால் மாறுவதை பாராயடான்னு அந்த பாட்டு கூட வரும். பிறகு அங்கேருந்து மூணு எல்லாரும் கிளம்பி போவாங்க. இப்போ ஆட்கள் எண்ணிக்கை கூட்டிக்கிட்டே போகுது பாருங்கள். mgr, டிஆர் ராஜகுமாரி, ராஜசுலோச்சனா, சந்திரபாபு, அதுக்கு பிறகு ஈவி சரோஜா, இவங்கெல்லாம் போவாங்க. இதுக்கு ஒரு நடுவில் இவங்க மூணு பேர் அண்ணன் தம்பி மூணு பேரும் தேடி தேடி வந்துக்கிட்டே இருப்பாங்க. இங்கே இந்த நாட்டுக்கு போவாங்க. அந்த நாட்டில் ஒண்டி இவங்களை ஒரு சத்திரத்தில் தங்க வச்சுட்டு mgr உம் சந்திரபாபு மட்டும் போவாங்க. போனால் அங்கே கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். அந்த கேள்விக்கெல்லாம் mgr பதில் சொல்லி முடித்த உடனே கடைசி போட்டி ஒன்று இருக்கும். அந்த போட்டி என்ன அப்படின்னா, ஒரு கூண்டில் புலி இருக்கும், ஒரு கூண்டு சாதாரணமாக இருக்கும். இப்போ இவருக்கு எந்த கூண்டில் புலி இருக்குன்னு தெரியாது. திறந்த உடனே புலி இவர் மேலே பாயும். கடைசி காட்சியில் அந்த புலி சண்டை இருக்கும். இப்போ படத்தினுடைய கிளைமாக்ஸில் அவ்வளோ அருமையாக வச்சுருப்பாங்க. அதில் கூட அந்த கதாநாயகி நடிக்கக்கூடிய வரலட்சுமி சொல்லுவாங்க, mgr மீது அவங்களும் காதல் கொண்டுருவாங்க. ஏற்கனவே டிஆர் ராஜகுமார் இருக்காங்க, ராஜ் சுலோச்சனா இருக்காங்க, இவங்களும் வந்துடுவாங்க. அப்போ நீங்கள் புலி இருக்கிற இதை நான் சொல்கிறேன்பா, சொல்ல வேண்டாம், வீரனுக்கு அது அழகில்லை அப்படின்ட்டு mgr போயிடுவார். போய் புலியோட சண்டை போட்டு அந்த பூவை எடுத்துகிட்டு வருவார். வர்ற வழியில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் அடித்து போட்டு அந்த பூவை பூவை பிடிங்கிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் வந்து எல்லாரும் உண்மையை சொன்ன பிறகு அவருடைய கண்ணில் அந்த பூவை வச்ச உடனே அவருக்கு கண் வந்துடும். இப்போ இந்த மூணு பேரும் யாருன்னு பார்த்தா ஜி வரலட்சுமி, டிஆர் ராஜகுமாரி, ராஜசுலோச்சனா, மூணு பேரும் அக்கா தங்கச்சி. அவங்க செல்வம் வந்ததுனால தங்கச்சியெல்லாம் விரட்டி விட்டாங்க அப்படின்னு கதை வரும். mgr உடனே என்ன செய்வார், இந்த மூணு பேரும் ஏற்றுக்குவார். மற்றவர்களையும் திருமணம்லாம் பண்ணிக்கிடுவாங்க. இதில் பாடல்கள் முழுவதும் அவ்வளோ அற்புதமான பாட்டுங்க. அதாவது சந்திரபாபுக்கு ஒரு பாட்டு, லா லா லான்னு ஒரு பாட்டு, ஈவி சரோஜாவுக்கு ஒரு பாட்டு, அதே போல் மயக்கு மாலை பொழுதே நீ வாவோ அந்த பாட்டு, பகாவலி நாட்டிலே அப்படின்னு ஒரு பாட்டு, அருமருமையான பாடல்கள். இவை எல்லாமே இசை யாருன்னு கேட்டிங்கன்னா விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் இசையமைச்சிருப்பாங்க. இவ்வளவு நல்ல படம் ஒரு வினாடி கூட போர் அடிக்காது. அதான் ஆச்சரியம். அதாவது சிரிப்பு, சண்டை, க காதல் பாட்டு, அடுத்தடுத்த காட்சிகள், குதிரையில் போகிறது என்று படம் முழுக்க நம்மளை வந்து வியப்பில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தன்மை இந்த இந்த படத்தில் உண்டுங்க. இந்த விறுவிறுப்பான படம் MGR உக்கு ஒரு பெரிய புகழை தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு டி ஆர் ராமண்ணா அவர்களுடைய இயக்கத்தில் வந்த gulebakavali படம் வந்து இன்னைக்கு பார்த்தாலும் அவ்வளோ நல்லா இருக்காங்க. பாட்டுக்காக பார்த்துருக்குறோம், வசனத்துக்காக பார்த்துருக்குறோம். ஏ கருணாநிதி வருவார், வந்தவுடனே தங்கவேல்கிட்ட கேட்பார், இந்த உலகத்திலேயே சிறந்த அழகன் என்று என்னை பற்றி கேள்விப்பட்டிருப்பாயே அப்படிம்பார். உடனே அவர் அது நீங்கள் தானா அப்படின்னு கேட்பார். அதோடு மட்டும் இல்லை, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்ட உடனே உடனே சாமியை கும்பிட்டுட்டு அல்லாவை கும்பிட்டுட்டு என்ன சொல்லுவார்னா, ஆறு கேட்குறேன் கடலில் கொண்டி விட்டுறாத அப்படின்னு சொல்லி அந்த வசனமெல்லாம் கேட்க கேட்க அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்போ நகைச்சுவை, பாடல், சண்டை, பாட்டு, குடும்ப சென்டிமெண்ட்ஸு, அம்மாவை காப்பாற்றணும், இத்தனையும் கொண்ட ஒரு படத்தை முழுமையாக தாங்கியிருக்கக்கூடிய பெருமை mgr அவர்களுக்கு உண்டு. வசனத்தால், பாட்டால், இசையால், நடிப்பால் என்று ஒரு விறுவிறுப்பான படமாக gulebakavali அமைந்திருந்தது என்று சொன்னால் அது வியப்பில்லை. இன்றைக்கு பார்த்தாலும் சிறப்பாக இருக்கும். gulebakavali படத்தை வாய்ப்பிருந்தால் ஒரு முறை பாருங்கள், குடும்பத்தோடு பாருங்கள், குதூகலமாய் பாருங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.